இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எல்லாம் அவங்கவங்க வழிபாட்டு தலங்களையும் வாழ்க்கை முறையிலும் மட்டும்தான் இருக்கும். ஆனா ஒட்டுமொத்தமா தமிழ்நாடுன்னு வந்துட்டா, ஒற்றுமையை காட்டணும்னு வந்துட்டா,
அவர்களை அரசு நடுநிலைப் பள்ளி இந்த விழாவை முன்னின்று நடத்தி வைப்பதற்காக மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் திரு நமச்சிவாயம் ஐயா அவர்கள் நம் பள்ளிக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். தயவு செய்து இடத்தமருமாறு
பசும்பாலும் கரவடியும் உங்க உறவுல குறையில்லையே. வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும். உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும்.
புழுக்கம் ஏற்பட்டா மழை பெய்யற மாதிரி ரொம்ப நெருக்கடி ஏற்பட்டா இந்த தகுதியான மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்து சேர்ந்து அதுல ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாகி அவன் லீடரா மாறுவான். அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.
உன் ரத்தம் என் ரத்தம் வேறு இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்லை. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா. வானம் கிடு கிடுங்க பூமி நடு நடுங்க எழுந்து ஆடலாம் தோழா. தேகம் துடி துடிக்க ரத்தம் அனல் அடிக்க வெற்றி சூடலாம் வாடா. சகா காலை விடுத்து மாலை உறங்கும் வாழ்க்கையை மறப்போமா. சகா நேற்று நாளை கவலை மறந்து இன்றை மட்டும் ரசிப்போமா. ஓ வானமா இல்லை, இல்லவே இல்லை, வானத்தையும் மீறி போவோமா. அதாலே தாம் தக்க தீம் தக்க தைய தக்க கூத்து. 1 2 3 எண்ணுவதற்குள்ளே ஓடி போகும் காலம் திக்காதே. சுற்றி வரும் பூமி சுற்றி விடும் முன்னே சூரியனை தொட்டு விடலாம் அதாலே.
மாணவர்களை காக்க மாடங்கள் வேண்டும், நீரில் நீந்தும் மீனவர்களை காக்க ஓடங்கள் வேண்டும், கர்ணனை காக்க கவச குண்டலம் வேண்டும். தளபதி.
உன் காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நடமாடும் ஐயா உங்க கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதம் இது நிக்காது ஒருபோதும்.
நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம்ல, அதுதான் உண்மையான வெற்றி. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும் தவறுன்னு சொல்லவே முடியாது. அப்படி நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா நிச்சயமா நீங்க அடைய வேண்டிய இடத்தை நிச்சயமா அடைவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கு நண்பா, அது வேற யாருமே வந்து ஃபில் பண்ணவே முடியாது. அதனால நீ பெருசா கனவு காண நண்பா, அதையெல்லாம்.
யாருக்காக இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னோட அண்ணன், என்னோட தளபதி.
ஐயா ராசா செல்லங்களா,
அன்பு, காதல், வெறித்தனம், தளபதி மேல இருக்கிற அவ்வளவு பாசம், இது எல்லாத்தோடைய பிரதிபலிப்பு தான் இவங்க எல்லாருங்கிறது தெரியுது.
இவ்வளவு இந்த அன்பு நெஞ்சங்கள்ல எனக்கும் ஒரு சிறிய இடம் கொடுத்திருக்கிற என்னுடைய நண்பா நண்பிகளுடைய மனசுதான் நான் குடியிருக்கிற கோயிலுங்க.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம், நேரம், ஊரும் உண்மை.